ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், GAVASKAR மேலே பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வந்து ஒரு புகார் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுவும் வந்து ரோஹித் வந்து இப்படிலாம் பண்ணுற ஆள் கிடையாதுங்க, கம்பீர் வந்து ஏற்றி விட்டுருக்காரு, அதனால தான் ரோஹித் இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் ரெண்டு ரெண்டு புறமாக பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித்துக்கு வந்து ஆதரவாகவும் ரோஹித்துக்கு வந்து எதிராகவும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து விமர்சனம் வந்து உண்டாயிட்டிருக்கு. இப்போ ஏன் வந்து GAVASKAR மேலே வந்து இந்த மாதிரி புகார் கொடுக்குறாங்க அப்படின்னா, ரீசெண்ட் டைமாகவே வந்து GAVASKAR வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள், அவர் செய்யக்கூடிய விஷயங்கள், அவருடைய விமர்சனம் அப்படிங்கிறது எல்லை மீறி போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதற்கு வந்து உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக நடந்து முடிந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் வந்து ஒரு முக்கியமான சமயத்தில் மேட்ச் வந்து ட்ரா பண்ண வேண்டிய கட்டத்தில் வந்து rishabh pant பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஆட ட்ரை பண்ணி அவுட் ஆயிருப்பார். அப்போ மேட்ச் வந்து ஆஸ்திரேலியா பக்கம் வந்து போணுச்சு. அப்போ வந்து கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருந்த GAVASKAR பார்த்தீங்கன்னா மூணு முறை வந்து முட்டாள் முட்டாள் அப்படிங்கிற மாதிரி ரிஷப் பண்ட்டை வந்து கடுமையாக வந்து திட்டியிருப்பார். ரிஷப் பண்ட்டை மட்டும் இல்லாமல் எல்லா பிளேயர்ஸையுமே பார்த்தீங்கன்னா GAVASKAR வந்து திட்ட ஆரம்பித்தார். இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி வந்து virat kohliக்கு வந்து சரியாக போகலை, rohit sharmaவுக்கு வந்து சரியாக போகலை, ஒட்டுமொத்த இந்திய அணிக்குமே வந்து சரியாக போகலை அப்படின்னு தான் சொல்லணும். அதிலே rohit sharma வந்து படு மோசமாக வந்து சொதப்பியிருப்பார். அப்போ வந்து ரோஹித் சர்மாவையும் வந்து GAVASKAR வந்து விட்டு வைக்கல, அதே மாதிரி கம்பீரையும் வந்து விட்டு வைக்கல. ரோஹித்தோட கேப்டன்சியை வந்து விமர்சனம் பண்ணி வந்து பேசினார். அதே மாதிரி கம்பீர் செலக்ட் பண்ண டீமும் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்தமாக எல்லாரையுமே வந்து திட்ட ஆரம்பித்தார். ஒரு கட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சீனியர் வீரர், ஒரு ஜாம்பவான் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து ரெஸ்பெக்ட் வந்து கொடுத்தாங்க. பட் போக போக இவருடைய விமர்சனத்தை வந்து குறைக்கவே இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பயங்கர அப்செட் ஆகி தான் வந்து கம்பீர் வந்து ரோஹித்தை விட்டு புகார் கொடுக்க வச்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஃபேன் சைட்லேருந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி அப்படிங்கிறது GAVASKAR பேரை வச்சு தான் வந்து நடக்குது. அப்படி இருக்கிறப்ப அந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் வந்து படுமோசமாக இந்தியா சொதப்புனதுனால தான் GAVASKAR வந்து இந்த மாதிரி வந்து விமர்சனம் வந்து பண்ணார். rishabh pant பண்ணது வந்து தப்பு தானே, அதே மாதிரி வந்து rohit sharma வந்து படுமோசமாக தானே வந்து ஆடிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப அவர் சொன்னதில் எந்த தப்பும் வந்து இல்லையே, என்ன ஃப்ராங்காக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு GAVASKARக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து ஒரு சைடு வந்து பேசுகிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா GAVASKAR, மஞ்ச்ரேக்கர் இந்த மாதிரி முன்னாள் வீரர்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் ஓவராக தான் வந்து விமர்சனம் வந்து பண்ணுறாங்க. ஏதோ சின்ன பசங்க வந்து ஆடுறாங்க, அவங்களுக்கு வந்து நல்லா தான் நாலு வார்த்தை வந்து சொல்லலாம், தப்பு பண்ணாங்கன்னா அதை வந்து மென்ஷன் பண்ணலாம், அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கலாம். இப்படி வந்து சொந்த அணியவே வந்து விமர்சனம் பண்ணுறது, கொஞ்சம் எல்லை மீறி வந்து பேசுகிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி GAVASKARக்கு எதிராகவும் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இது சம்மந்தமாக வந்து ஒரு புகார் கடிதத்தை rohit sharma வந்து பிசிசிஐ நிர்வாகிகள் கிட்ட வந்து கொடுத்துருக்காராம். அதில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி GAVASKAR வந்து எல்லை மீறி வந்து பேசுகிறாரு, அவரை வந்து நீங்கள் தான் வந்து கண்டிக்கணும், இதே மாதிரி தொடர்ந்து அவர் வந்து பண்ணார் அப்படின்னா அது வந்து எங்களை வந்து ஒரு நெகட்டிவாக வந்து கொண்டு போகும், அவருடைய விமர்சனம் அப்படிங்கிறது எங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இல்லாமல் எங்களை வந்து அப்செட் தான் வந்து ஆக்குது, அதனால் வந்து கொஞ்சம் அவரை வந்து நிறுத்த சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து rohit sharma அந்த கடிதத்தில் வந்து குறிப்பிட்டிருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு புறம் வந்து rohit sharma வந்து தானாக முன் வந்தெல்லாம் வந்து இந்த மாதிரி புகார் கொடுக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வந்து இதற்கு முன்னாடி இதை விட மோசமான ரோஹித்தை வந்து விமர்சனம் வந்து பண்ணாங்க, அப்போல்லாம் கூட அவர் வந்து கண்டுக்கவே இல்லை. இப்போ வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னா பின்னாடி வந்து கம்பீர் இருக்கார், கம்பீர் தான் வந்து ரோஹித்தை வந்து தூண்டி விட்டுருப்பாரு. ஏன்னா கம்பீர் வந்து ஒரு அக்ரஸிவான ஒரு கோச்சு, அப்படி இருக்கிறப்ப GAVASKARஐ ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பீர் தான் அப்படி வந்து பண்ண சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் ரசிகர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிட்ருக்காங்க. நன்றி.